சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
கன்னிராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. உத்திரம், பிரச்சனைகள் குறையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று வாழ்க்கையில் இருந்த முக்கிய பிரச்சனைகள் குறையக்கூடிய நல்ல நாள். நீண்ட நாட்களாக வழிபட்டு வந்த சில விஷயங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். அலுவலகத்தில் எதிர்கொண்ட சிக்கல்கள் குறையும். மேலதிகாரிகளிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு உள்ளது. புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் இருந்த கருத்து முரண்பாடுகள் சரியாகும். உறவினர்களுடன் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். காதல் உறவில் நல்ல புரிதல் ஏற்படும். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உணவு முறையில் கவனம் செலுத்தி உடல் நலத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்று உங்களின் பல்வேறு பிரச்சனைகள் குறைந்து நிம்மதியான நாளாக இருக்கும். அஸ்தம், ஆதாயகரமான நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று அதிக லாபம் தரக்கூடிய நாள். பொருளாதார வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் அதிக வருமானம் கிடைக்கும். பணவசதி அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கும். மனநிலையும் புத்துணர்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் இன்று உங்கள் வாழ்வியல் பல்வேறு அம்சங்களில் நன்மை கிடைக்கும் ஒரு நாள். சித்திரை, விட்டுக் கொடுத்து செயல்படவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்கள் இன்று தங்களது செயல்பாடுகளில் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். சிறிய விஷயங்களில் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். எனவே மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுத்து செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம். அலுவலகத்தில் மற்றவர்களின் கருத்துக்களை மதிக்கவும்.
குழு வேலைகளில் பொறுமையாக செயல்படவும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க தெளிவாக திட்டமிடுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நடந்து கொள்ளும் விதத்தில் கவனமாக இருங்கள். காதல் உறவில் விட்டுக் கொடுத்தால் நல்ல விளைவுகளை பெறலாம். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்காமல் இருக்க யோகா மற்றும் தியானம் செய்யலாம். உடல் ஆரோக்கியத்தை பேண ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்று எந்த விஷயத்திலும் பொறுமையாக இருந்து விட்டுக் கொடுத்து செயல்பட்டால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காணலாம். பிப்ரவரி 27, 2025 அன்று கன்னி ராசியில் பிறந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரங்களுக்கான பலன்கள். உத்திரம், பிரச்சனைகள் குறையும், வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும். அஸ்தம், பொருளாதார ரீதியாக லாபகரமான நாள். சித்திரை, விட்டுக் கொடுத்து செயல்படவும், அமைதியாக முடிவுகளை எடுக்கவும். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.